பெரம்பலூரில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களுக்கு உணவு வழங்குவதில் மெத்தனம் காட்டப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்ட அரசு அலுவலர்களும் ஆயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள போலீசாருக்கு உணவு வழங்குவதில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலானோருக்கு பிற்பகல் மூன்று மணி வரை உணவு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக அரசு அலுவலர்கள் பசி பட்டினியுடன் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து மூன்று மணிக்கு பிறகு அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.